இடிந்து விழும் அபாயம். ராஜவாய்க்கால் பாசன கால்வாய்க்கு புதிய பாலம் கட்டப்படுமா? தாராபுரம் பொதுமக்கள் எதிர்பார்ப்பு. தாராபுரம் ராஜவாய்க்கால் பாசன கால்வாய் பாலம் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் அதனை அகற்றி விட்டு புதிய பாலம் கட்ட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றில் இருந்து பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கான பாசன நீர் தாராபுரம் ராஜவாய்க்கால் பாசன கால்வாய், குளத்துப்பாளையம் பாசன கால்வாய், வீராச்சிமங்கலம் பாசன கால்வாய் உள்ளிட்ட கால்வாய்களின் மூலம் விவசாய நிலங்களுக்கு தேவையான பாசன நீர் வழங்கி வருகிறது. பாசன கால்வாய் தாராபுரம் நகரை கடந்து செல்லும் முக்கிய சாலைகளில் வாகன போக்குவரத்து, பொதுமக்கள் உபயோகத்திற்காக பல ஆண்டுகளுக்கு முன்பு காலங்களும் கட்டப்பட்டுள்ளன. பொதுப்பணித்துறையின் பராமரிப்பில் இருந்து வரும் பாசன கால்வாய் பாலங்களில் ராஜ வாய்க்கால் பாசன கால்வாய் தாளம் பூக்கடை சந்திப்பு நல்லமநாயக்கன் வீதி முதல் ஐந்து சாலை சந்திப்பு வரை பிரதான சாலையின் இடையே செல்வதால் இவ்வழியாக அனைத்து பொதுமக்கள் போக்குவரத்துகளும் அதிகம் இருந்து வருகிறது. மேலும் இப்பாலத்தின் அருகிலேயே நகராட்சி நடுநிலைப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக இப்பாலத்தின் பக்கவாட்டு சுவர் இடிந்து விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வாகனங்களில் செல்லும் பொதுமக்கள் அச்சத்துடனே பாலத்தை கடந்து சென்றனர். இது பற்றி புகார் எழுந்ததும் தாராபுரம் நகராட்சி நிர்வாகம் பாலத்தின் பக்கவாட்டு சுவருக்கு தகரங்களை கொண்டு தற்காலிக தடுப்பு வேலி அமைத்தனர். இதுவும் வாகன போக்குவரத்து அதிர்வு காரணமாக பக்கவாட்டில் உள்ள பாலத்தின் தரை தொலைத்துடன் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இடிந்து விழுந்தது. தொடர்ந்து பாதிப்பு ஏற்பட்டு வருவதால் பாலத்தை அகற்றிவிட்டு புதிதாக கட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அரசியல் கட்சிகள் மற்றும் தன்னார்வலர்கள் உதவியுடன் ஹாலோ பிளாக் கற்களை கொண்டு ராஜவாய்க்கால் பாலத்தின் பக்கவாட்டு சுவர் மீண்டும் கட்டப்பட்டது. இந்த நிலையில் அண்மையில் அமராவதி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது இப்பாசன கால்வாயில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து விடப்பட்டது. அப்போது ஏராளமான குப்பைகள் பாலத்தின் பாசன நீர் செல்லாதவாறு அடைத்து நின்றன. இதனால் பாசன விவசாயிகள் சங்கம் சார்ந்த விவசாயிகள் பொதுப்பணித்துறை அனுமதி உடன் ராஜ வாய்க்கால் பாசன கால்வாயை தூர்வாரி அதில் தேங்கியிருந்த குப்பைகள் மற்றும் மண் உள்ளிட்டவைகளை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி கால்வாயில் பக்கவாட்டு பகுதியில் குவித்து வைத்திருந்தனர். அப்போது ஜேசிபி இயந்திரம் தூர்வாரி மண்ணை அகற்றும் போது அங்கு கட்டப்பட்டிருந்த ஹாலோ பிளாக் தடுப்புச் சுவர் பாலத்தின் கல்பகுதி தரைதளத்துடன் இணைத்து பாசன கால்வாய்க்குள் விழுந்தது. இதனால் மீண்டும் வழியில் போக்குவரத்துகள் செல்வதற்கு அபாயகரமான நிலையே கடந்த சில நாட்களாக ஏற்பட்டது. இது கரித்து அப்பகுதி வார்டு கவுன்சிலர்கள் முகமது யூசிப், பிலோமினா உள்ளிட்டோர் தாராபுரம் நகர்மன்ற தலைவருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாபு கண்ணன் இடிந்து விழுந்த பாலத்தின் பக்கவாட்டுச் சுவர் பகுதிகளையும் அதன் தரைத்தளம் இருந்து விழுந்து ஆபத்தான நிலையில் இருப்பதையும் நேரில் பார்வையிட்டு உடனடி மாற்று ஏற்பாடாக நகராட்சி துப்புரவு பணியாளர்களை கொண்டு மீண்டும் இரும்பு தகரங்களை வைத்து தற்காலிக தடுப்பு சுவர் எழுப்பி உள்ளனர். கனரக வாகனங்கள் மற்றும் பொதுமக்களின் போக்குவரத்துகள் செல்லும் இப்பாலம் அதன் வயது மூப்பு காரணமாக எப்போது வேண்டுமானாலும் இருந்துவிடும். பொதுமக்கள் அருகில் உள்ள பள்ளி மாணவர்கள் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கலாம். எனவே போர்க்கால அடிப்படைகளில் செயல்பட்டு பாலத்தின் உறுதித்தன்மையை அதிகப்படுத்த வேண்டும் அல்லது பழமையான பாலத்தை அகட்டி விட்டு புதிய பாலம் கட்டி தர வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தாராபுரம் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பேட்டி: சின்னச்சாமி அப்பியம்பட்டி நால்ரோடு, முருகவேல் தாராபுரம், ராஜேஷ்குமார் தாராபுரம்.
பகுதிங்க. இந்த பாலம் வந்து நீண்ட நாளாக கோரிக்கையாக இருக்குதுங்க. இது வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டணுங்கிறாங்க பெரியவிங்க. இதை வந்து நீண்ட நாளாக கோரிக்கையாக இருக்குதுங்க. தண்ணி வந்து இப்போ போன வெள்ள அபாயத்துக்கு வந்து அமராவதி ஆற்றுலேயே பெரிய விபத்து ஏற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டதுங்க. இப்போ இந்த பாலத்தை வந்து உடனடியாக சீரமைச்சு பள்ளி அரசு பள்ளி இருக்குதுங்க. மக்கள் பொதுவாக பொதுமக்கள் நடமாட்டம் அதிகம், கடைவீதி உள்ள பாலம்ங்க. இதை வந்து அரசு உடனடியாக நான் கவனத்துக்கு கொண்டு போய்ங்க. இந்த பாலத்தை வந்து உடனடியாக சீரமைச்சு உடனடியாக மாற்றுப்பாதை அமைச்சு விபத்தில்லாத உடனடியாக கொடுக்கணும் பொதுமக்கள் கேட்டுக்கிறவங்க. நாங்கள் அப்பிமுட்டியிலேருந்து நாலு ரோடு இங்கே வருவங்க. வந்து கடைவீதி எங்களுக்கு இதே பக்கா. அடிக்கடி இந்த பாதையில் தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆபத்து இல்லாத பொதுமக்களுக்கு வந்து எந்த இடையூறு இல்லாமல் இந்த பாலத்தை வந்து உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோங்க. பேர் பேர் சின்னசாமின்னு அப்பிமுட்டி நாள் ரோடு.
நாங்கள் தாராபுரம் பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இங்கே வசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது அப்படின்னு வரலாறுல இருக்குதுங்க. இந்த பாலம் இப்போ இடிஞ்சு இப்போ ஒரு பத்து மாதம் ஆச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கம் இந்த பாலத்தை மறுசீரமைப்பு பண்ணாங்க. ஆனால் அதில் எந்த ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அது ஒரே மலையில் கீழே விழுந்துருச்சு. இந்த அரசாங்கத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைக்கிறது ஒன்றே ஒன்று தான். இங்கே பக்கத்தில் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, கோயில்கள் இருக்குது, குழந்தைகள் விளையாடுறாங்க, கோயிலுக்கு பொதுமக்கள் வர்றாங்க. கரூர் டு தாராபுரம் டவுனுக்குள்ளே வர்ற முக்கியமான பாதையில் இதுவும் ஒன்று. நாங்கள் இந்த ஏதோ ஒரு வாகனமோ இல்லை குழந்தைகளோ தவறுதலாக இந்த இடத்துல வந்து அசம்பாவிதங்கள் நடந்து உயிரிழப்புகள் ஏற்படுறதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கத்துக்கு வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறது, இந்த பாலத்தை எங்களுக்கு மறுசீராய்வு பண்ணி மறு புன புனரமைச்சு கொடுக்குற மாதிரி உங்கள் ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோங்களா.
பேரு?
எங்கள் பேர் தாராபுரத்தில் பகுதியில் இருக்கிற ராஜேஷ்குமாருங்க.